இந்த சமூக சூழல் தான் ஒரு தனி நபருடைய வாழ்க்கையை முடிவு பண்ணுதுன்னு சொல்லுவாங்க. காரணம், ஒரு மனிதன் வளரக்கூடிய சூழல், அவர்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகள், இதெல்லாம் தான் அவங்க எப்படிப்பட்ட நபராக தங்களை வளர்த்தெடுத்துக்க போகிறாங்கன்னு முடிவு பண்ணும். ஆனால் இது எதுவுமே சரியாக ஒருத்தருக்கு அமையலைன்னா ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு கடினமான சூழ்நிலையை கடந்து தொடர்ந்து வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு எல்லோராலும் புறக்கணிக்கப்பட்டு வளர்ந்த ஒருத்தர் இந்த கூற்றை மொத்தமாக மாற்றி அமைச்சிருக்காங்க. அவங்க தான் anushree.
நான் வந்து அனுஸ்ரீபா. இங்கே திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் பகுதியில் தான் நான் இருக்கேன். நான் பிறந்து வளர்ந்தது இல்லாமல் கூட இந்த ஏரியா தான். எனக்கு கருத்துன்னு ஒன்று தெரிஞ்சதுக்கப்புறமே வந்து, அதாவது வாய் பேச நான் ஆரம்பிச்சதுக்கப்புறமே எனக்குள்ளே இந்த மாற்றங்கள் இருந்தது. அதாவது என்னோடய வாய்ஸாக இருக்கட்டும், என்னோடய நடை உடைகளாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே மாற்றங்கள் இருக்குது. என்னை பார்க்குறவங்களும் வந்து கேலி கிண்டல் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. இதால் பல முறை எங்கள் அம்மாவுக்கும் வெளி சமூகத்தில் இருக்க உள்ளவங்களுக்கும் பல வாட்டி பிரச்சனைகள் கூட ஏற்பட்டிருக்கு. எப்படி இருந்தாலும் என் பிள்ளை என்னோட பிள்ளை, என் பிள்ளை யாரும் நீங்கள் பேசக்கூடாதுன்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. என்ன அதாவது இப்படி தான் நான் மாறப்போறேன்னு எங்கள் அம்மாவுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. ஆனால் அந்த டைமில் எங்கள் அம்மாவுக்கு அந்த புரிதல் இருந்தது. எல்லா transgender லைஃப்லேயும் அது நடக்குமானா அது சாத்தியமே கிடையாது. ஆனால் என் பேரண்ட்ஸ் சேர்த்துக்கிற அளவுக்கு இருந்தாங்க. என்ன என்னோடய பேட் லக் வந்து அவங்க கூட என்னால் வாழ முடியலை. என்னோடய 13 வயசு இருக்கும் போதே என் பேரண்ட்ஸ் 2 பேரும் ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிட்டாங்க. அவங்க இல்லாததால தான் எனக்கு இந்த உலகம்னா என்ன, எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, எந்த மாதிரி ஒரு கரடு முரடான பாதையில் நம்ம கடக்க போகிறோன்றதெல்லாம் எனக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது. ரொம்ப ஒரு கஷ்டமான சூழலில் தான் நான் வளர்ந்து வெளியில் வந்தேன். நான் வெளி உலகத்தில் திருநங்கை எப்படி இருக்கிறாங்கன்னு பார்க்கும்போது, திருநங்கைனாலே சமுதாயத்தில் வந்து கடை கேட்டலுக்கும் பாலியல் தொழிலுக்கும்ன்ற மாதிரி ஒரு மாயை வந்து இந்த சமுதாயம் முழுக்க இருந்தது. நம்ம அதே மாதிரி நம்மளும் அந்த மாதிரி மாறிடுவோமோ, நம்மளும் வேறு வழி இல்லாமல் அதில் தான் போய் விழுந்துருவோமோன்ற பயம் மட்டும் எனக்குள்ளே இருந்தது. படிக்கணுன்ற ஆர்வம் எனக்குள்ளே இருந்தது. எங்கள் அப்பா இறக்குறதுக்கு முன்னாடி என்கிட்ட சொல்லியிருக்காரு, படிப்பு ஒன்றால் மட்டும் தான் இந்த உலகத்தை வந்து நீ என்னன்னு கேள்வி கேட்க முடியும், இல்லாட்டி உன்னை எங்கேயோ ஒரு மூலையில் தான் இருப்ப, உன்னை யாரும் கண்டுக்க மாட்டாங்கன்னு எங்கள் அப்பா பல முறை எனக்குள்ளே சொல்லியிருக்காரு. அன்னைக்கு அவர் விதைச்ச விதை வந்து எனக்குள்ளே இருந்துகிட்டே இருந்தது. அதனால படிப்பால் மாற்றணும் அப்படின்னு நான் படிக்கணுன்றதுல கான்ஃபிடென்ட்டாக இருந்தேன். அதுக்கு என்ன மாதிரி கஷ்டங்கள் வந்தாலும் அதை சந்தித்து படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். நான் படிக்கணும்னு ஆசைப்படும் போது வந்து எங்கள் அப்பாவோடைய தம்பி சித்தப்பான்னு அவர் தான் வந்து எங்களை பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு படிக்க வைக்கிறேன்னு முன் வந்தார்.
ஆனால் அவருக்கும் வந்து என்னுடைய பிஹேவியர், என்னோடய ஆட்டிடியூடு பற்றின புரிதல் கிடையாது அவருக்கு. திருநங்கைனா என்னன்றது எங்கள் ஃபேமிலி யாருக்குமே தெரியாது. அப்போ அந்த திருநங்கைன்ற பேர் கூட கிடையாது. அப்போது இந்த மாதிரி மாற்றம் உள்ள பிள்ளைங்களெல்லாம் வந்து, அதாவது பாலின உறுதித்தன்மையற்ற பிள்ளைகள் எல்லாருமே வந்து ரொம்ப கேவலமாக ட்ரீட் பண்ணுவாங்க. அலி, 9, உசு, அது இதுன்னு பட்ட பெயர்கள் கொடுப்பாங்க. நம்ம குடும்பத்தை சார்ந்தவங்க எல்லாரையுமே கூப்பிட்டு இப்படிலாம் ஒரு பிள்ளை என் வீட்டில் இருந்தால் அந்த பிள்ளையை நான் வந்து நானே கொன்னுடுவேன்னு கூட சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்து நடுவில் நான் படிக்கணும்னா எனக்குள்ள எண்ணங்கள் இருக்குது. என்னுடைய ஜெண்டர் என்னன்றதை வெளிப்படுத்த முடியாமல் தவிப்பும் எனக்குள்ளே இருந்தது. என்னை கூப்பிட்டு போய் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்தாங்க. என்னால் அங்கே நிம்மதியாக படிக்க முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா பசங்க வந்து நம்ம ஒரு ரெஸ்ட் ரூம் போகிறோம், எல்லாருக்குமே ஒரு அத்தியாவசிய இது வந்து ரெஸ்ட் ரூம் போவோம். அந்த ரெஸ்ட் ரூம் போனால் நம்ம பின்னாடியே வருவாங்க. நம்மளுடைய அந்த பிறப்புறுப்பு என்னன்னு பார்க்கணுன்றதுக்கோசரம் அந்த பாத்ரூம் மேலே ஏறி நிற்கிறது, நம்மளை கிண்டல் பண்ணுறது, நம்ம ஆடைகளை பிடிச்சி இழுக்கிறது, அந்த மாதிரி பல அவமானங்கள் படுத்துவாங்க. சரி, இது மாணவர்கள் தான் இப்படி பண்ணுறாங்க, நமக்கு வாத்தியார்களாவது நமக்கு புரிதலோடு நடந்துப்பாங்கனாக்கா அதுலேயும் ஒரு சில வாத்தியார்கள்கிட்டயே அந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்லாம் நான் அனுபவிச்சிருக்கிறேன். நம்மளை வந்து ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டாங்க, வேற மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. நீ வந்து எல்லா பசங்களோட உட்காராத, அந்த ஓரமாக போய் உட்காரு அப்படின்னு வாத்தியாருங்களே ட்ரீட் பண்ணும்போது ரொம்ப மன உளைச்சலாக இருக்கும். வேறு வழி இல்லை, படிச்சு தான் ஆகணுன்றதுக்கோசரம் எல்லா அவமானங்களையும் தாங்கி தான் நான் படித்தேன். +2 வரைக்கும் முடிச்சு வெளியில் வந்தேன். என்னோட ஆசை மருத்துவத்துறைக்கு போகணும். ஏன்னா என் அம்மா அப்பா வந்து அந்த மெடிக்கல் ஃபெசிலிட்டி இல்லாமல் தான் ஆக்சிடென்ட்டில் இறந்தாங்க. அப்படி பலருக்கு வந்து மருத்துவத்துறையில் நம்ம மருத்துவம் படித்து நிறைய பேருக்கு இலவசமாக மருத்துவம் பண்ணணுன்றதான் என்னோட ஆசை. ஆனால் என்னோட சூழ்நிலை அன்றைக்கி அந்த டைமில் வந்து எங்கள் சித்தப்பாவுடைய வேண்டுகோளுக்கு இணங்குற மாதிரி ஆயிடுச்சு. நான் சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் ஃபீல்டு உள்ள நுழைஞ்சு இன்ஜினியரிங் படிக்க ஆரம்பித்தேன். அப்போ வந்து இந்த திருநங்கைன்ற எந்த பேர் கிடையாது, எங்களுக்கான நலவாரியம் கிடையாது, எங்களுக்கு எதனா ஒன்றா கேட்குறதுக்கு எந்த ஒரு சட்டங்கள் கிடையாது. இந்த மாதிரி காலகட்டத்தில் நான் படிக்கணும், என் ஜெண்டரை நான் ஹைட் பண்ணி தான் படிச்சாகணும்.
தன்னுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கிற ஒரு ஆயுதம் கல்வி மட்டும்தான் உணர்ந்த anushree என்ன மாதிரியான சூழ்நிலை வந்தாலும் சரி, எப்படிப்பட்ட நிலைமையை சந்தித்தாலும் சரி, படிச்சே ஆகணும்னு முடிவு பண்ணாங்க.
பொறியியல் கல்லூரின்றது வந்து பல மாநிலங்களை சார்ந்த மாணவர்கள் வந்து படிப்பாங்க. இப்போ தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, பீகார், ஒரிசா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பலதரப்பட்ட மாணவர்களோட சேர்ந்து நானும் ஒரு ஆளாக படிக்க உள்ள நுழைஞ்சேன். முதல் 6 மாதங்கள் எனக்கு வந்து ஸ்மூத்தாக தான் போச்சு. ஏன்னா நான் என்னை யாருன்னே நான் வெளிப்படுத்திக்கல, நான் யார்கிட்டையும் பேசவும் இல்லை. ஆனால் அது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூக்கு மேலே வந்து பசங்களுக்கு என் மேலே வந்து வெறுப்புகள் வர ஆரம்பிச்சிது. இவன் என்ன ஒரு மாதிரி பண்ணுறான்ற மாதிரிலாம் என்னை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதே கோவங்கள் அதிகமாகி என்னை ஒரு டைம் வந்து பேட்டு ஸ்டெம்போடு அடிக்கவே வந்துட்டாங்க ஹாஸ்டலுக்கு. அந்த டைமில் என்னால் அதுக்கு மேலே மறைஞ்சி வாழ முடியாது, என்னையும் பாதுகாக்கணும், நான் படிக்கவும் செய்யணுன்றதால வேறு வழி இல்லாமல் அப்போ நான் சொல்லிட்டேன், நான் ஓப்பனாக நான் வந்து ஒரு திருநங்கை, நான் படிக்க வந்திருக்கிறேன், யாருமே இல்லாமல் படிக்க வந்திருக்கேன், என்னை படிக்க விடுங்கன்னு சொல்லி எல்லார்கிட்டையுமே நான் கையெடுத்து கும்பிட்டேன். அந்த கல்லூரி நிர்வாகம் என்னை புரிஞ்சுக்கிட்டாங்க.
மாணவர்கள் புரிஞ்சுக்கிறாங்களா என்னன்னு தெரியல எனக்கு கடைசி வரைக்குமே. ஆனால் என்னோட கல்லூரி நிர்வாகம் என்னை புரிஞ்சுக்கிட்டாங்க. என்னை என் ஃபேமிலியில் எப்படி பார்த்துப்பாங்களோ அந்த மாதிரி என்னை அந்த காலேஜ் நிர்வாகம் என்னை பார்த்துக்கிட்டாங்க. எனக்கு அந்த யாருமே இல்லைன்ற அந்த ஃபீலே இல்லாத அளவுக்கு எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. ரொம்ப நல்லா இருந்தது எனக்கு. என்ன படிக்க ஃபீஸ் கட்டுறதுக்கு தான் ரொம்ப நான் திணறினேன் நான். ஏன்னா அப்போல்லாம் வந்து எந்த முதல் தலைமுறை பட்டதாரின்ற இதுவும் கிடையாது, எந்த கன்செஷன் கிடையாது. அப்போல்லாம் வேற வழி இல்லை. பேங்க்குங்களுக்கு நிறைய பேங்க்குங்களுக்கு ஏறினா ஷூரிட்டி கொடுங்க, யாரையாவது கையெழுத்து போட சொல்லுங்க, டாக்குமெண்ட் கொடுங்க, என்னென்னமோ கேட்டாங்க. என்கிட்ட அது எதுவுமே கிடையாது. 10-15 பேங்குகள் ஏறின பேங்கே ஏறும் போது ஒரு பேங்க்ல வந்து ஒரு மேனேஜர் அப்போதான் புதுசாக அன்னைக்கு ஜாயிண்ட் ஆகுறாரு. காலில் விழுந்து, ஐயா நான் படிக்கணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு கல்வி கட்டணத்துக்கு வேற வழி இல்லை, எனக்கு லோன் கொடுங்கன்னு கேட்டதுக்கு அவரே எல்லா ப்ரொசீஜரையும் ஃபில் பண்ணி எழுதி எனக்கு சிபாரிசு கடிதங்கள்லாம் எழுதி எனக்கு லோன் வாங்கி கொடுத்தாரு. 4 வருஷம் முடிச்சு நான் டிகிரி வாங்கும் போது அந்த காலேஜிலே first gold medalist engineering first class degree holder முடிச்சுட்டு நான் இந்த அளவுக்கு வரேன், வெளியில் வரேன்னும் போது டிகிரியை தனியாளாக போய் நான் வாங்கினேன். நான் படித்து முடிச்சுட்டு நான் வந்து இங்கே நுங்கம்பாக்கம் ஜெமினி பிரிட்ஜ் பக்கத்தில் எக்ஸால் சொல்யூஷன் லிமிடெட்ன்ற ஒரு கம்பெனியில் வந்து ஹெச்ஆராக நான் ஜாயின் பண்ணேன். நானும் ஒரு சில மாதங்கள் வந்து வேலை செஞ்சேன். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே என்னால் என் ஜெண்டரை ஹைட் பண்ணி என்னால் இருக்க முடியல. அதாவது என்னுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் பீரியட் என்னால் கண்ட்ரோலும் பண்ண முடியல. என்னால் பாலின மாற்று அறுவை சிகிச்சை பண்ணி ஆகணுன்ற ஒரு கட்டாயம் எனக்குள்ளே இருந்துகிட்டே இருந்தது. அப்போ நான் அந்த ஆஃபீஸில் வெளிப்படையாக சொன்னேன், நான் ஒரு transgender, எனக்கு சர்ஜரி பண்ணணும், லீவ் கொடுங்க, நான் சர்ஜரி பண்ணிட்டு வந்தோம், நான் இங்கே ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னாங்க. ஓகே சொன்னாங்க, எல்லாம் பண்ணாங்க. நானும் சர்ஜரி பண்ணிட்டு திரும்பவும் அதே கம்பெனிக்கு வந்து ஜாபுக்காக அப்ரோச் பண்ணும்போது, சாரி டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் நாங்கள் அப்பாயின்ட் பண்ணுறது கிடையாது, அப்படி ஒரு ரூல்ஸே கிடையவே கிடையாதுன்னாங்க. இந்த மாதிரி பல கம்பெனிகள் நான் ஏறி ஏறி இறங்கினேன். எல்லா இடத்துலையும் அவமானங்கள் மட்டும்தான் மிஞ்சுது. சரி, நம்ம கவர்மெண்ட் எக்ஸாமினேஷனாவது எழுத போகலான்னு பார்த்தாக்கா அங்கே வந்து மேல் ஃபீமேல்ன்றது காலம் மட்டும்தான் இருக்குது, டிரான்ஸ்ன்ற காலம் கூட கிடையாது. திருநங்கையாக இருக்கக்கூடிய நானும் வந்து அரசு தேர்வுகளை எழுதுறதுக்கு எனக்கு வழிவகை செஞ்சு கொடுங்கன்ட்டு வழக்கு தொடர்ந்து தொடர்ந்து தான் நாங்கள் அதுக்கப்புறமா டிரான்ஸ்ஜெண்டர்ன்ற ஒரு காலம் வந்தது. 2014 திருநங்கைன்ற பேர் தலைவர் கலைஞர் ஐயா கொடுத்தாரு, நலவாரியங்கள் அமைச்சாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த மாற்றங்கள்லாம் வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா இந்த அரசு தேர்வுகள் வந்து 2013லேருந்து நான் முயற்சிகள் பண்ணேன். 2014லேருந்து நான் எழுதிட்டு வரேன். என்னுடைய தேர்வுகள் எழுதுனதுக்கு அப்புறமும் கூட வந்து நம்ம தேர்ச்சி பெற்றிருந்தாலும் கூட அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்க மாட்டாங்க. ஏன் கொடுக்க மாட்டாங்கன்னு பார்த்தாக்கா திருநங்கைங்களுக்கு அப்படி ஒரு இது கிடையாது, நீங்கள் வந்து ஜென்ரல் பீப்புளுடைய கோட்டால நீங்கள் நல்ல ஸ்கோர் பண்ணால் மட்டும் தான் உங்களை ஃபில்டர் பண்ண முடியும் அப்படின்னு என்னென்னமோ சொல்லுவாங்க. அதனால என்னுடைய கேஸ் 2016 இருந்து கேஸ் ஃபைல் பண்ணி நான் போராடிட்டு இருக்கேன். என்னுடைய வேலைக்காக இன்னைக்கு வரைக்கும் நான் போராடிட்டு இருக்கேன்.
தன்னுடைய கல்வியை தனக்கான ஆயுதமாக பாதுகாப்பாக மட்டும் பார்க்காம தன்னை போன்ற சமூகத்தில் இருக்க பல திருநர்களின் நலனுக்கும் அவர்களுடைய உரிமைகளை உறுதிப்படுத்தவும் பல சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை முன்னெடுக்கவும் பயன்படுத்துகிறாங்க.
சரி, நம்ம பட்ட கஷ்டம் துன்ப துயரங்கள் என்னோட சமுதாய மக்கள் யாரும் படக்கூடாதுன்றதால என்னுடைய தன்னம்பிக்கையால் தான் நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு நான் நிற்கிறேன். அதனால என்னுடைய அமைப்பு பேர் வந்து தன்னம்பிக்கை திருநங்கைகள் சமூக நல அமைப்புன்னு சொல்லிட்டு. இந்த ஒரு அமைப்பு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கல்வி கொடுக்க வேண்டிய கடமை வந்து தாய் தகப்பனுடைய கடமை. அவங்க தவறுனதால அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு படிக்க வைக்கணும், அவங்கள வேலைக்கு ட்ரெயின் அப் பண்ணணும், வேலைக்கு அவங்கள அப்பாயிண்ட் பண்ணணுன்றதுனால இதுக்காக என்னெல்லாம் பண்ண முடியுமோ அந்த அமைப்புகள் மூலிமா நான் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது இது வந்து சுதந்திரம் பெற்ற நாடுன்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னதான் சுதந்திரம் பெற்றிருந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் திருநங்கைகள் வந்து இந்த சமுதாயத்தில் சுதந்திரமாக நடக்க முடியுதா, அவங்களால வாழ முடியுதான்னா கிடையவே கிடையாது. இன்னைக்கு வரைக்குமே அப்படி ஒரு விஷயங்கள் வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. இன்னைக்கு வரைக்குமே இப்போ எதனால அப்படி சொல்கிறேன்னா, ஒவ்வொரு மனித உயிர்களுக்குமே வந்து கல்வி வேலை வாய்ப்பு ரொம்ப அத்தியாவசியமான ஒரு விஷயம். இது இரண்டுமே எங்களுக்கு இன்னைக்கு வரைக்குமே மறுக்கப்படுது. காரணம், எங்களுக்குன்னு தனி இடஒதுக்கீடு கல்வியிலையோ வேலை வாய்ப்புலையோ இன்ன வரைக்குமே கிடையாது. என்னைக்கு கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையோ எங்களுக்கான சம உரிமை, இடஒதுக்கீடு, அதாவது ஹாரிசான்டல் ரிசர்வேஷன் என்னைக்கு எங்களுக்கு கிடைக்குதோ அன்னைக்கு தான் இந்த சமுதாயத்தில் திருநங்கைகள் வந்து தனித்த நபர்களாக வந்து தெரிவாங்க.
எங்களுக்கான உரிமைகள் சட்டமாக்கப்பட வேண்டும் என்ற Anushree யோட குரல் வெறும் கோரிக்கை அல்ல, நம் சக மனிதர்களாக அல்லல்படும் திருநர்களின் வாழ்வாதாரத்திற்கான ஆணிவேர். அரசாங்கம் முறையான நடவடிக்கையை எடுக்கும் என்ற ஏக்கத்தோடு காத்திருக்கும் பல திருநர்களின் நம்பிக்கை.